இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா வருகிற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. அதே போல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், விடுதலை போராட்ட வீரர், மரியாதைக்குரிய தலைவர் நல்லகண்ணு அவருடைய நூற்றாண்டு விழாவும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று தோழர் நல்லகண்ணு அவர்களுடைய பிறந்தநாள் விழா சென்னை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதே நாளில் தமிழ்நாடு முழுவதும் கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவும் நல்லக்கண்ணு பிறந்த நூற்றாண்டு விழாவும் இணைத்து தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படும் என்று வேண்டுமென்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மார்ச் மாதங்களில் நல்லக்கண்ணவருடைய பிறந்தநாள் நூற்றாண்டு பிறந்தநாளை ஒட்டி ஒரு பெரிய விழா சென்னையில் நடைபெறும். அதில் சிறப்பு மலர் ஒன்றும் வெளியிடுவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அடுத்த முக்கியமான பிரச்சனையாக கோவையில் உள்ள ஈசா மையம் ஒரு மையம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆசிரமம். அதில் யோகா பயிற்சி சொல்லி கொடுப்பதாக சொல்லி பெரிய இடத்து பெண் பிள்ளைகள் அங்கே அழைக்கப்படுகிறார்கள். அழைக்கப்பட்டு அவர்கள் மூளை சலவை செய்யப்பட்டு பெற்றோர்களை கூட சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு மொட்டையடித்து இல்லாத சித்திரவதைகள் வேலைகள் பூரா நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதே போல் பழங்குடி மக்களுக்கு சொந்தமான இடம், அரசுக்கு சொந்தமான இடம், இவைகள்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த ஈசா மையத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈசா மையத்தில் எதுக்கு எரிமேடை அப்படிங்கிறது தெரியல, தகன மேடை. அங்கே யோகா கற்றுக் கொடுக்குற இடம், அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல தகன மேடை எதுக்கு அமைச்சிருக்காங்க என்பது தெரியவில்லை. அதே போல் அங்கே பல்வேறு பெண்கள் சீரழிக்கப்பட்டதாக தொடர்ந்து ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஓராண்டிற்கு முன்பு ஒரு பெண் மர்மமான முறையில் இறந்து போனார். அவரது கணவர் காவல் நிலையத்தில் வழக்கு கொடுத்தார். பிறகு என்ன காரணத்தினால வழக்கை திரும்ப பெற்றுக்கொண்டார். அதே மையத்தில் பணிபுரியக்கூடிய மருத்துவர் பெண்களை சீரழித்ததாக போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார், ஜாமீனில் வந்திருக்கிறார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. குறிப்பாக வசதி வாய்ப்புள்ள குடும்பங்களைச் சேர்ந்த இளம் பெண்கள் தொடர்ந்து அங்கே சீரழிக்கப்பட்டு வருகிறார்கள். வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் அந்த மையத்தில் தங்கியிருக்கிறார்கள். ஆகவே இது உச்சநீதிமன்றம் வரை வழக்கு சென்றிருக்கிறது. வழக்கு சென்று அவர் மீது பதியப்பட்டிருக்கிற ஏற்கனவே உள்ள வழக்குகளை எல்லாம் விசாரிக்க வேண்டும், விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் வழங்கியிருக்கிறது. கொடுக்கப்பட்ட புகார் மட்டுமில்லை, ஏகப்பட்ட கடுமையான புகார்கள்லாம் இருக்கிறது. அங்கு கூடியது நாட்டினுடைய பிரதமர் வருகிறார், குடியரசுத் தலைவர் வருகிறார், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வருகிறார்கள், உயர் அதிகாரிகள் எல்லாம் அங்கே இந்த மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுற நிகழ்ச்சியிலே வந்து இரவு முழுவதும் கலந்து கொள்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் அவருக்கு பத்மபூஷன் விருதும் வழங்கியிருக்கிறது. ஆகவே இந்த நிலையில் ஒரு தனி ராஜ்யம், தனிக்காட்டு ராஜாவாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சீரழிவை பற்றி அரசோ அதிகாரிகளோ கவலைப்படுவதாக தெரியவில்லை. ஆகவே அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் அந்த மையத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தியும், குறிப்பாக அந்த ஈசா மையத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஜக்கி வாசுதேவ் அவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும், வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்கிற ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா வருகிற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. அதே போல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், விடுதலை போராட்ட வீரர், மரியாதைக்குரிய தலைவர் நல்லகண்ணு அவருடைய நூற்றாண்டு விழாவும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று தோழர் நல்லகண்ணு அவர்களுடைய பிறந்தநாள் விழா சென்னை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதே நாளில் தமிழ்நாடு முழுவதும் கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவும் நல்லக்கண்ணு பிறந்த நூற்றாண்டு விழாவும் இணைத்து தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படும் என்று வேண்டுமென்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மார்ச் மாதங்களில் நல்லக்கண்ணருடைய பிறந்தநாள் நூற்றாண்டு பிறந்தநாளை ஒட்டி ஒரு பெரிய விழா சென்னையில் நடைபெறும். அதில் சிறப்பு மலர் ஒன்றும் வெளியிடுவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
அடுத்த முக்கியமான பிரச்சனையாக கோவையில் உள்ள ஈசா மையம் ஒரு மையம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆசிரமம். அதில் யோகா பயிற்சி சொல்லி கொடுப்பதாக சொல்லி பெரிய இடத்து பெண் பிள்ளைகள் அங்கே அழைக்கப்படுகிறார்கள். அழைக்கப்பட்டு அவர்கள் மூளை சலவை செய்யப்பட்டு பெற்றோர்களை கூட சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு மொட்டையடித்து இல்லாத சித்திரவதைகள் வேலைகள் பூரா நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதே போல் பழங்குடி மக்களுக்கு சொந்தமான இடம், அரசுக்கு சொந்தமான இடம், இவைகள்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த ஈசா மையத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈசா மையத்தில் எதுக்கு எரிமேடை அப்படிங்கிறது தெரியல, தகன மேடை. அங்கே யோகா கற்றுக் கொடுக்குற இடம், அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல தகன மேடை எதுக்கு அமைச்சிருக்காங்க என்பது தெரியவில்லை. அதே போல் அங்கே பல்வேறு பெண்கள் சீரழிக்கப்பட்டதாக தொடர்ந்து ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஓராண்டிற்கு முன்பு ஒரு பெண் மர்மமான முறையில் இறந்து போனார். அவரது கணவர் காவல் நிலையத்தில் வழக்கு கொடுத்தார். பிறகு என்ன காரணத்தினால வழக்கை திரும்ப பெற்றுக்கொண்டார். அதே மையத்தில் பணிபுரியக்கூடிய மருத்துவர் பெண்களை சீரழித்ததாக போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார், ஜாமீனில் வந்திருக்கிறார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. குறிப்பாக வசதி வாய்ப்புள்ள குடும்பங்களைச் சேர்ந்த இளம் பெண்கள் தொடர்ந்து அங்கே சீரழிக்கப்பட்டு வருகிறார்கள். வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் அந்த மையத்தில் தங்கியிருக்கிறார்கள். ஆகவே இது உச்சநீதிமன்றம் வரை வழக்கு சென்றிருக்கிறது. வழக்கு சென்று அவர் மீது பதியப்பட்டிருக்கிற ஏற்கனவே உள்ள வழக்குகளை எல்லாம் விசாரிக்க வேண்டும், விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் வழங்கியிருக்கிறது. கொடுக்கப்பட்ட புகார் மட்டுமில்லை, ஏகப்பட்ட கடுமையான புகார்கள்லாம் இருக்கிறது. அங்கு கூடியது நாட்டினுடைய பிரதமர் வருகிறார், குடியரசுத் தலைவர் வருகிறார், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வருகிறார்கள், உயர் அதிகாரிகள் எல்லாம் அங்கே இந்த மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுற நிகழ்ச்சியிலே வந்து இரவு முழுவதும் கலந்து கொள்கிறார்கள்.
ஒன்றிய அரசாங்கம் அவருக்கு பத்மபூஷன் விருதும் வழங்கியிருக்கிறது. ஆகவே இந்த நிலையில் ஒரு தனி ராஜ்யம், தனிக்காட்டு ராஜாவாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சீரழிவை பற்றி அரசோ அதிகாரிகளோ கவலைப்படுவதாக தெரியவில்லை. ஆகவே அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் அந்த மையத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தியும், குறிப்பாக அந்த ஈசா மையத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஜக்கி வாசுதேவ் அவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும், வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்கிற ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது. பெண்களும் பெற்றோர்களும் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தங்களது ஆதரவை தெரிவிக்க வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா பெருமளவுக்கு பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோவையில் இருக்கக்கூடிய வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த பேராசிரியர், ப இது பணி ஓய்வு பெற்றவர் காமராஜர், அவருடைய மகள் ரெண்டு மகள் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டு காலமாக அந்த ஈசா மையத்தில் இருக்கிறார்கள். அவருடைய தாயாருக்கு உடல்நலம் சரியில்லை, மிகுந்த கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார். அம்மா வந்து பார்த்துட்டு போன்னு அப்பா ஃபோனில் அழைக்கிறாரு, நான் வரமாட்டோம், மையத்தில் தான் இருப்போம், நீ வேணால் என்னை வந்து பார்த்துட்டு போ என்று தொலைபேசியில் பதிலளிக்கக்கூடிய தாயை கூட மறக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை இருக்கிறது. ஒரு காமராஜ் மட்டுமல்ல, ஒரு பேராசிரியர் மட்டுமல்ல, பெரிய அளவுக்கு பலரும் பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாநில பதினெட்டாவது மாநாடு வருகிற ஜனவரி மாதம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு தேதிகளில் தருமபுரியில் நடைபெற இருக்கிறது. கட்டணமில்லாத கல்வி அனைவருக்கும் வேலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் மாநாட்டின் தொடக்க நாளான குடியரசு தினத்தன்று லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய ஒரு மகத்தான பேரணி நடத்த இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மாநாடுகளையும் நடத்த இருக்கிறார்கள். இதில் அகில இந்திய மாநில தலைவர்களெல்லாம் பங்கேற்கிறார்கள். அந்த மாநாட்டிற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனது ஆதரவை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழக இளைஞர்கள் கல்விக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் அந்த மாநாட்டிற்கு ஆதரவளித்து பங்கேற்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றிய அரசு, குறிப்பாக மோடி தலைமையிலான அரசு வந்ததற்கு பிறகு பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்குகிற கொள்கையை தீவிரமாக செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகளிலும் செய்திருக்கிறார்கள், இப்பொழுது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்புத்துறைக்கு வேண்டிய கருவிகளை, துப்பாக்கி அல்லது பீரங்கி மற்ற இவைகளை தயார் செய்யக்கூடிய நிறுவனங்களை கூட தனியாரிடம் விடுகிற மிக மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. திருச்சியில் விமான நிலையம் இருக்கிறது. நூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய் செலவு செய்து விரிவாக்கம் செய்து
ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு.
ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய் செலவு செய்து கடந்த ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி தான் பிரதமரால் அது திறந்து வைக்கப்பட்டது. இப்பொழுது பெரிய அளவுக்கு அது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு பெருமளவுக்கு அது பயன்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட திருச்சி விமான நிலையம், அதே போன்று சென்னையில் இருக்கிற பெரிய விமான நிலையம், மதுரை விமான நிலையம், நாட்டிலுள்ள பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் இவையெல்லாம் தனியாரத்து தனியாரிடத்திலே கொடுப்பதற்குள்ள நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பல விமானங்களை கொடுத்து விட்டார்கள். இந்த விமான நிலையங்களுக்கு தேவையான நிலங்களை கைப்பற்றுகிற பொழுது சாதாரண ஏழை விவசாயிகளிடமிருந்து மிக குறைந்த விலைக்கு அதை கையகப்படுத்தி கையகப்படுத்தியது மட்டுமல்லாமல் நாட்டு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் விமானங்களை உருவாக்குவதற்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி செலவு செய்யப்பட்ட விமான நிலைய நிலையங்களை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, தேவையில்லை. இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையில் பாதிப்பு ஏற்படுகிறது. ஒரு விமானி பயணம் செய்தால் அதற்குரிய கட்டணத்தில் மிக குறைந்த கட்டணத்தை ஒன்றிய அரசாங்கத்திற்கு செலுத்திவிட்டு அதே நேரத்தில் பயணிகளிடத்தில் பல மடங்கு கட்டணமாக வசூல் செய்யக்கூடிய மிக மோசமான நிலைமை ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. குறிப்பாக திருவனந்தபுரம் விமான நிலையம் அதானியிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. கேரள அரசாங்கம் நீங்கள் அதானியிடம் கொடுக்க வேண்டாம், அந்த விமான நிலையத்தை மாநில அரசாங்கத்திடம் ஒப்படையுங்கள், நாங்களே ஏற்றது நடத்துகிறோம் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதை அரசு ஏற்கவில்லை, ஒன்றிய அரசாங்கம் ஏற்கவில்லை. மாறாக அதானியிடம் கொடுக்கப்பட்டது. அதானியிடம் சென்ற பிறகு குறைந்த கட்டணத்தை ஒன்றிய அரசாங்கத்துக்கு செலுத்திவிட்டு கொள்ளை லாபம் அடிக்கக்கூடிய மிக மோசமான நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அத்தகைய நிலைமைதான் இங்கேயும் ஏற்படும். ஆகவே இந்த கொள்கை முடிவை ஒன்றிய அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். உலகத்தில் இருக்கிற தொழிலாளர்களிலேயே எந்த தொழிலாளர்களுக்கும் ஏற்படாத பாதிப்பு தமிழக மீனவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராடுவார்கள், வேலை நிரந்தரத்திற்காக போராடுவார்கள், ஊதிய உயர்வுக்காக போராடுவார்கள், போனஸுக்காக போராடுவார்கள், பல்வேறு கோரிக்கைகள் வைத்து போராடுவார்கள். ஆனால் தமிழக மீனவர்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும், உடைமைக்கு பாதுகாப்பு வேண்டும், தொழிலுக்கு பாதுகாப்பு வேண்டும். உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை, உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லை, தொழிலுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற மிக மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்படையாலும் இலங்கை கடற்கொள்ளையர்களாலும் இந்த நடத்தப்படுகிற தாக்குதல் என்பது அன்றாட நிகழ்வுகளாகிவிட்டது. தினசரி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு பத்திரிகையில் பார்த்தா நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்கிற செய்தி. நேற்றைய தினம் புதுக்கோட்டையில் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மீனவர்களுக்கு நீதிமன்றம், இலங்கை நீதிமன்றம் ரெண்டாண்டு சிறை தண்டனை வழங்கியிருக்கிறது. அதற்கு முன்னர் தூத்துக்குடியைச் சேர்ந்த மீனவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் வரை அபதாரம் விதித்திருக்கிறது. அபதாரம் விதித்தது மட்டுமல்ல, அந்த படகுக்கு சொந்தக்காரர் மீதும் வழக்கு போடுவோம் என்று அறிவிக்கிறார்கள். தமிழக மீனவர்களை அழைத்துச் சென்று சிறையில் அடைப்பது மட்டுமல்ல, மொட்டையடித்து சித்திரவதை செய்கிறார்கள். இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. அன்றாட நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்று கூட இது ராமேஸ்வரத்தில் அங்கே இருக்கிற பாம்பன் பாலத்தில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் திரண்டு போராடி இருக்கிறார்கள். பத்து தினங்களுக்கு முன்பு அனைத்து மீனவர் சங்கங்களும் சேர்ந்து சென்னையில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். தொடர்ந்து மீனவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை தொடர்ந்து நீடிப்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாட்டினுடைய பிரதமர் இங்கே தமிழ்நாட்டிலே பிரச்சாரம் செய்த பொழுது கச்சத்தீவு குறித்தெல்லாம் பேசினார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் மீனவர் நலன் பாதுகாக்கப்படும் என்றெல்லாம் தங்களது தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்தார்கள். எந்த பாதுகாப்பும் மற்ற நிலை தொடர்ந்து நீடிப்பது மிக மிக அபாயகரமானது. ஒன்றிய அரசாங்கம் இதனை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் இலங்கை அரசாங்கத்தோடு பேசி, அது நட்பு நாடு, இலங்கை பகை நாடு அல்ல, நட்பு நாடு. அங்கே பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிற பொழுது இந்தியா தான் பெருமளவுக்கு உதவி செய்கிறது. ஏன் தமிழகத்தில் இருந்து கூட அரிசி மருந்து பொருட்களெல்லாம் உதவி செய்யப்பட்டன. இந்த நிலையில் தமிழக மீனவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருப்பது என்பது நல்லதல்ல. ஒன்றிய அரசு தலையிட வேண்டும், தலையிட்டு தீர்வு காண வேண்டும். தீர்வு காணவில்லை என்று சொன்னால் பெரிய இயக்கங்களை நடத்த வேண்டிய, போராட்டம் நடத்த வேண்டிய நிலைமைகள் ஏற்படும். இதனால் ஏற்படுகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு ஒன்றிய அரசு தான் பொறுப்பேற்க வேண்டி வரும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உச்சநீதிமன்றம் கடந்த ஐந்தாம் தேதி ஒரு வினோதமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக தனியாருக்கு சொந்தமான இடங்களை அரசு கையகப்படுத்தக்கூடாது என்று ஒரு விந்தையான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒன்பது பேர் கொண்ட அரசியல் அமர்வில் ஒரு நீதிபதி மிக கடுமையாக அதை விமர்சனம் செய்து எதிர்த்திருக்கிறார், மற்றவர்கள் அதை ஆதரித்திருக்கிறார்கள். இப்படி நிலங்களை கையகப்படுத்துவது என்பதை முடிவு செய்ய வேண்டியது நீதிமன்றம் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள், ஒன்றிய அரசோ அல்லது மாநில அரசோ அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர மக்க ம நாடாளுமன்றம் சட்டமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும்.
சட்டமன்றம், நாடாளுமன்றம்,
நீதிமன்றம் இப்படி ஒரு முடிவு செய்திருப்பது மிக மிக விந்தையாக இருக்கிறது. ஒன்றிய அரசு தலையிட்டு இந்த தீர்ப்புக்கு மாறாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டாம். இல்லைன்னா எதிர்காலத்தில் எந்த பொது நலனுக்காகவும் நிலங்களை கையகப்படுத்துவது சாத்தியம் இல்லாமலே போய்விடும். அது சாலை அபிவிருத்தியாக இருக்கலாம், விமான நிலையமாக இருக்கலாம், வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பொது காரியங்களுக்கு ஒரு பயன்படுத்த முடியாத நெருக்கடியும் நிலக்குவியலை தடுக்க முடியாத நெருக்கடியும் ஏற்படும். ஒன்றிய அரசு தலையிட்டு தீர்வு காண்பதற்குள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அண்மை காலமாக சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பூண்டு, வெங்காயம் இவர்களுடைய விலைகள், தக்காளி இவர்களுடைய விலைகள்லாம் பன்மடங்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அநேகமாக இப்போ ஏழை எளிய மக்கள் வீட்டில் அந்த பூண்டு வெங்காயத்தை உபயோகப்படுத்த முடியாத நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆகவே மாநில அரசு பூண்டு, வெங்காயம் போன்ற இந்த அத்தியாவசிய பொருள்களையும் அரசே கொள்முதல் செய்து நியாய விலை கடைகள் மூலமாக விநியோகம் செய்வதற்குள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நகராட்சிகளில் வரி உயர்வு,
மாநகராட்சிகளில் அது என்ன வரி? என்ன என்ன வரி? என்ன வரி?
சொத்து வரி,
சொத்து வரி. நகர்ப்புற பகுதிகளில் மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் சொத்து வரி பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது.
தண்ணீர் வரி.
மாநகராட்சி கூட்டங்களிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் சென்னை, கோவை, இது மாதிரி திருச்சி, மதுரை போன்ற இடங்களில் ஆட்சேபனை செய்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இந்த பன்மடங்கு, அதாவது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிர்பந்தம் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் வரியை உயர்த்த வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் நிர்பந்தம் செய்கிறது. அதை நாங்கள் மறுக்கல, அது தெரியாமலும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அதை தவிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த கட்டண உயர்வு என்பது மிக கடுமையாக இருக்கிறது. அரசு இதை மறுபரிசீலனை செய்து திரும்ப பெறுவதற்குள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
சரிங்களா? வேறு ஏதாவது இருக்கா?
நீங்க எதுவும் கேட்குறீங்களா லெனின்?
ஏதாவது?
கட்சி ஆரம்பிச்சு நூறு வருஷம் ஆச்சு. இப்போ இதுல இருந்து பிரிஞ்சு போன கட்சிகள், அணிகள் இதெல்லாம் மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட பொழுது நாட்டில் வெள்ளையர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். வெள்ளையர்கள் வெளியேறுவது வெளியேற்றுவது என்பது மட்டுமல்ல, நாட்டில் பொது உடைமை சமுதாயம் அமைய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் இருபத்தி ஆறு கட்சி தொடங்கப்பட்டது. அறுபத்தி நாலில் கட்சி பிளவுபட்டிருக்கிறது. அப்புறம் அறுபத்தி நாலில் பிளவுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கட்சியிலேருந்து நக்சலைட் என்று பிரிந்து போனார்கள். இப்படி பல பிரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் சொல்லுகிற இந்த செய்தி நல்ல செய்தி. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இயக்கங்கள் அனைத்தும் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு. இந்த நூற்றாண்டு விழாவில் இந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்துவோம். கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஒன்றுபட வேண்டும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கு நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பாசிச அபாயத்தை தடுத்து நிறுத்த, அதிகாரத்திலிருந்து அகற்ற கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஒன்றுபடுவது காலத்தின் கட்டாயமாகும். அதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் பல ஆண்டுகளாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. மேலும் அந்த முயற்சியை தொடருவோம்.
ஒத்த கருத்துள்ள கட்சிகளை ஒத்த கருத்துள்ள கட்சிகளை தன்னோடு இணைத்துக்க யாரு அப்படின்னு சொல்லி அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. நீங்க அவரோட ஒத்த கருத்துல எதுவும் இருக்கீங்களா?
ஒத்த கருத்து உள்ளவங்களுக்கு அவர் சொல்கிறாரு.
திமுகவை வீழ்த்த அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ திமுகவை இல்லை இல்லை திமுக விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் கூப்பிட்றாரு, பாஜகவையும் கூப்பிட்றாரு.
திமுகவை வீழ்த்த வீழ்த்த அது வந்து பாஜகவை தவிர்த்துட்டு கூட்டணி அமைக்குமான்னு கேட்கறதுக்கு தான் இந்த பதில் சொல்றாரு.
பாஜக தவிர்த்துட்டுன்னு கேட்குறதுக்கு அவர் சொல்கிறது, அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவர் பேசினதாக வந்த செய்தி, திமுகவை தவிர மற்ற கட்சிகளை விமர்சிக்காதீர்கள் அப்படின்னா அங்கே பாஜக இருக்குல்ல. அப்போ திரும்ப பாஜகவோட அங்கே ஒரு துண்டு போட்டு வச்சுருக்கிறார். அதானே அதானே பொருள், அதுக்கு அதானே பொருள், அதானே அங்கே ஒரு துண்டு போட்டு வச்சுருக்கிறாரு. அவங்க ஒத்த கருத்து உடையவங்க தான், அவங்களோட சேர வேண்டியவங்க தான் சேரட்டும்.
நேற்று அவர் எடப்பாடி பழனிசாமி சொன்ன கருத்தை வந்து தமிழிசை வந்து வரவேற்றிருக்காங்க.
ஆ
எடப்பாடி பழனிசாமி சொன்ன கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் வரவேற்றிருக்காங்க. நேற்று
அதான் அவங்க எடப்பாடி சொன்னால் தமிழிசை வரவேற்க தான் செய்வாங்க. அதுதான் ஒத்த கருத்துடைய கட்சி
இன்னும் தேர்தலுக்கு காலம் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, திமுக கூட்டணியிலேருந்து சில கட்சிகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
அப்படின்னு யார் சொல்கிறா? ஆ
தமிழிசை சவுந்தரராஜன்.
ஆ.
தமிழிசை சொல்றாரு.
தமிழிசையா? அவங்க பாவம் ஆளுநராக பணியாற்றி ஓய்வு பெற்றவங்க. ஓய்வு பெற்றவங்கெல்லாம் அரசியல் பேசி ஒன்றும் கதைக்கு ஆகாது.
ஐயா, இப்ப உங்களுடைய தொழிற்சங்கங்கள் அனைத்துமே உங்களுடைய தொழிற்சங்கங்கள் அனைத்துமே ஆளும் அரசுக்கு எதிராக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படலைன்னு. ஆனா அது சம்பந்தமா உங்கள்கிட்ட இருந்து ஒரு வலுவான கோரிக்கை எழல, அவங்களுக்கான அழுத்தம் தரல அப்படிங்கிற ஒரு ஒரு அதிருப்தி இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
யார் அதிருப்தி படுறா?
இப்போ உங்க உங்களுடைய தொழிற்சங்கம் எல்லாமே எல்லாமே வந்து ஒவ்வொரு விதமாக அதிருப்தியில தான் இருக்காங்க.
எங்கள்கிட்ட யாரும் அதிருப்தியை தெரிவிக்கலை. இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியுது. அப்படி அதிருப்தி இருந்தால் அந்த அதிருப்தியை போக்கிடுவோம்.
அப்ப வந்து ஏஐடிசியோ சிஐடியோ யாருமே வந்து அதிருப்தியில் இல்லை ஆளுங்கட்சி கட்சி மேல.
யா யாரும் இல்லை. அப்படி அதிருப்தி ஆகணும்னு விரும்புகிறீங்க, நீங்கள் விரும்பலை, உங்கள் ச உங்கள் யாரோ விரும்புகிறாங்க, அவங்க விருப்பம் நிறைவேறாது.
தொழிற்சங்கம் கோரிக்கைன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க.
தொழிற்சங்கங்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடுகிறார்கள். சென்னையில் சாம்சங் பிரச்சனை காஞ்சிபுரத்தில் வந்தது. ஏஐடிசி, சிஐடி மற்ற தொழில் இணைந்து போராடினார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி இணைந்து போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். பிறகு அந்த பிரச்சனையை பேசி சுமூகமாக முடித்தும் இருக்கிறோம்.
அரசு அரசு ஒத்துழைச்சிருக்கு.
அதனால் அரசு தலையிட்டு அதை சுமூகமாக முடித்து பேசி தீர்த்துருக்கிறோம். அதிருப்தி ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்க. எதுக்கு அதிருப்தி ஆகணும்னு தெரியலை. பிரச்சனை தீரலைன்னா தானே அதிருப்தி அடையணும். பிரச்சனை தான் தீர்ந்துகிட்டு இருக்குதே. தீராத பிரச்சனைக்கு போராடுறோம்.
முதல்வர் ஓப்பனாக சொல்றாரு, நிதி இல்லை, வாய்ப்பு இல்லை, உங்களோட கோரிக்கை நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்றாரு. இப்போ இப்போ இந்த பழைய ஓய்வு திட்டம் தான் வந்து ஒரு மிக முக்கியமான பிரதான கோரிக்கையாக இருக்கு அவங்களுக்கு. அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும். அதுக்கு இன்னும் உறுதியான பதில் இவங்க வந்து கிட்டத்தட்ட மூன்று வருஷம் ஆட்சி முடிஞ்சே போகுது.
அதை நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
இன்னும்
இந்த மாதிரி சொல்கிறீங்களே, தேர்தல் காலத்தை இப்படி சொல்லிருக்கிறீங்களே, என்ன சொல்கிறீங்கன்ட்டு முதலமைச்சரை பார்த்து கேளுங்க. என்ன கேட்டிங்கன்னா
ஐயா, எங்களோட பக்கத்தில் நெருக்கமான இடத்துல நீங்கள் தான் இருக்கீங்க.
இல்லை இல்லை கேள்வி நீங்கள் கேட்குற கேள்விக்கு விடையளிக்கிற இடத்துல நான் இல்லை, நான் முதலமைச்சர் இல்லை, நான் தோழமை கட்சி தான். தோழமை கட்சிங்கிற முறையில் என்னென்ன கோரிக்கைகளை முதலமைச்சர்கிட்ட சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டு இருக்கிறோம். நிறைவேறுகிறது, சிலது நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கிறது. இயக்கம் நடத்த வேண்டியது இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இது கட்டண உயர்வு, இப்போ இதில் ம மாநகராட்சிகள்லேருந்து கட்சி உறுப்பினர் வெளிநடப்பு பண்ணுறாங்க. இப்போ இங்கே சொன்னால் அது கட்டண திரும்ப பெறணும்னு சொல்கிறோம். ஏற்கனவே தீர்மானங்களும் போட்டிருக்கிறோம், கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று தீர்மானங்கள் போட்டிருக்கிறோம். அப்போ எதை எதை அரசுக்கு சொல்ல வேண்டுமோ மக்களுக்கு அதிருப்தியாக இருக்கக்கூடிய விஷயங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லுகிறோம். தேவையானால் இயக்கங்களையும் போராட்டம் நடத்துகிறோம். அவ்வளோதான்.
ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணியோட தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உறுதியாக சொல்லிட்டார். உங்களுடைய நிலைப்பாடு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தானே, அதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது, இன்னும் ஒன்றே கால் ஆண்டுக்கு இருக்குது, பார்த்துக்கலாம்.
இந்த சூரியனார் சூரியனார் கோயில் ஆதீனம் சமீபத்தில் திருமணம் செஞ்சிருக்காரு.
ஆ
சூரியனார் கோயில் ஆ- ஆதீனம் சமீபத்தில் இப்ப திருமணம் செஞ்சிருக்காரு.
ஆ
அந்த கிராம மக்கள், சுற்றுவட்டார மக்கள்லாம் வந்து அவரை வெளியேற்றி ஆதீனத்தை பூட்டிட்டாங்க நேற்று.
சரி, திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னா
ஒரிசாவில்.
திருமணம் பண்ணிட்டீங்க, ஆதீனத்தில் இருக்காதீங்க, வெளியேறுங்க அப்படின்னு.
சாமியார்கள் ஒரு திருமணமாக.